69 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் சூப்பர் மூன் எனப்படும் அரிய நிகழ்வை சென்னை பிர்லா கோளரங்கத்தில் பொதுமக்கள் சிறப்பு தொலைநோக்கி மூலம் நேரில் கண்டுகளித்தனர். 69 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிகழும் சூப்பர் மூன் எனப்படும் அரிய நிகழ்வு இன்று வானில் தோன்றியது. இன்றைய தினம் பூமிக்கு வெகு அருகில் நிலா வருவதால் வழக்கத்தை விட 15% பெரிய அளவிலும் 30% கூடுதல் பிரகாசத்துடனும் நிலா வானில் காட்சியளிக்கிறது. சூப்பர் மூன் நிகழ்வை பொதுமக்கள் கண்டுகளிக்க பிர்லா கோளரங்கத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த அரிய நிகழ்வை காண நேரம் காத்திருந்து சிறப்பு தொலைநோக்கி உதவியுடன் பொதுமக்கள் நேரில் கண்டுகளித்தனர். இந்நிகழ்வு அடுத்து 2034ஆம் ஆண்டுதான் நிகழும் என்றும் அப்போது நிலா இதைவிட பிரகாசமாக தெரியும் என்றும் கூறப்படுகிறது.
சூப்பர் மூன் இன்னைக்கு இருக்கிறதுனால யூஸ்வலாக நம்ம எல்லாரும் நிலா பார்க்குறோம், ஒரு டிஸ்டன்ஸ்லேருந்து தான் பார்க்குறோம். பட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது இன்னைக்கு டெலஸ்கோப் மூலமாக கிட்டக்க பார்க்கறதுக்கு. ஸோ எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா நல்லா க்ளோசர் லுக் கிடச்சிது நிலாவோட.